Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தலைவர்னாலே அவர் வந்து ஒரு குளோபல் ஐகானிக் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவர் வந்து கோலிவுட்டை தாண்டி, பாலிவுட்டை தாண்டி, ஹாலிவுட் வரைக்கும் அவர் வந்து அவரோட புகழ் பார்த்தீங்கன்னாக்கா பரவிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. மான்செஸ்டர் சிட்டியில் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் வெளிநாட்டில். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற ஒரு கிளப், அதாவது ஃபுட்பால் கிளப் இருக்கக்கூடிய ஒரு அணி. ஸோ ரஜினி சாரோடைய அந்த சூப்பர் ஸ்டார் டைட்டில் கார்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு அங்கே இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர வீரர், ஸோ அங்கே வந்து ஹாலாண்டுன்ற அந்த நட்சத்திர வீரர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் அந்த டோர்னமெண்ட்ல நடந்த ஒரு பெரிய சம்பவம். அவர் நிறைய கோல்ஸ் போட்டிருப்பாரு, சூப்பராக பார்த்தீங்கன்னாக்கா வந்து கிக் ஷாட்லாம் அடிச்சிருப்பாரு. அந்த ஹைலைட்டான மூமெண்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி எல்லாமே என்ன பண்றாங்க, ஒரு வீடியோவா ரெடி பண்றாங்க, ஒரு ஹைலைட்ஸ் வீடியோவா ரெடி பண்ணிருக்காங்க. அதுல ரஜினி சாரோட அந்த சூப்பர் ஸ்டார் டைட்டில் கார்டை வந்து ஓப்பனிங்ல அவருக்கு வந்து போட்டு சூப்பர் ஸ்டார் ஹாலாண்ட் அப்படின்ற மாதிரி அவங்க ரெடி பண்ணி அந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்காங்க. விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஒரு புகழ்பெற்ற ஒரு கால்பந்து அந்த கிளப் அணி அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த மான்செஸ்டர் சிட்டியை சேர்ந்தவங்க. அவங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இன்ஸ்டாகிராம்ல அவங்க வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அந்த இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய அந்த ரீல்ஸ் அந்த பார்த்தீங்கன்னாக்கா ஹைலைட் அந்த ஹைலைட்டான வீடியோஸ் வந்து ஹுக்கும் பாடல் பேக்ரவுண்ட்ல ஓடுது அந்த ரீல்ஸுக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ full and full online social மீடியால வைரல் ஆயின்னு இருக்கு. ஒரு பக்கம் அந்த வீடியோ துவக்கத்துல சூப்பர் ஸ்டார் ஹாலாண்டர்னு சொல்லிட்டு ரஜினி சாரோட டைட்டில் கண்ட்ரிபியூட்டா யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னாக்கா ஹுக்கும் பாடல் தான் ஓடுனுக்கு. அவங்களுடைய அந்த சோசியல் மீடியா பக்கத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, ஹுக்கும் மான்செஸ்டர்கா ஹுக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ரஜினி சாரோட இந்த பாடல் எந்த அளவுக்கு உலக அளவுல பிரசித்தி பெற்றிருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியுது. இது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் ரசிகர்கள் எல்லாருமே வந்து ஒரு உற்சாகத்துக்கு அழைச்சி சென்றிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுதான் ரஜினி சார். ஸோ அவரோட பாடலை எங்கெல்லாம் யூஸ் பண்றாங்கன்னு பாருங்க, அவரோட ரீச் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பாருங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.